Hi friends, welcome to top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து tenth standard economics இல் முதல் பாடம் மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் அதன் வளர்ச்சி ஓர் அறிமுகம். இந்த பாடத்தில் இருக்க line by line questions தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதில் இருக்க பாயிண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா லெசன் ஃபுல்லாக கவர் ஆகி தான் வந்து எடுத்திருக்கோம். ஸோ எந்த பாயிண்ட்ஸுமே வந்து மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா tenth ஸ்டாண்டர்டில் economics இல் முதல் பாடம் வந்து படிச்சிட்டிங்க. அடுத்த பாடம் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம். சரிங்களா? வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இந்தியா எவ்வாறு செயல்படுகிறது என்பதனை விளக்குவது எது? Answer G D P. India வந்து பொருளாதாரத்தில் எவ்வாறு செயல்படுது என்பதை விளக்குவது வந்து ஜிடிபி. தொடக்க காலத்தில் பொருட்களை பொருளியல் அறிஞர்கள் எவ்வாறு அழைத்தனர்? answer பண்டங்கள். தொடக்க காலத்தில் பண்டமாற்று முறை வந்து பின்பற்றப்பட்டது. ஸோ அதனால தான் பொருளியல் அறிஞர்கள் வந்து பொருட்களை பண்டங்கள் என அழைத்தனர். பண்டங்கள் மற்றும் பணிகள் உற்பத்தி செய்யப்பட்டு அதனை நாம் பணம் செலுத்தி பெறுகின்றோம். இவற்றை அளவிடுவது மொத்த உள்நாட்டு உற்பத்தி. பண்டங்கள் மற்றும் பணிகளை உற்பத்தி செய்யப்பட்டு அதனை நாம் பணம் செலுத்தி பெறுகின்றோம். இவற்றை அளவிடுவது வந்து ஜிடிபி, மொத்த உள்நாட்டு உற்பத்தி. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்படுகின்ற அனைத்து பண்டங்கள் மற்றும் பணிகளின் அங்காடி மதிப்பு மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபி என அழைக்கப்படுது. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் அனைத்து பண்டங்கள் மற்றும் பணிகளின் அங்காடி மதிப்பு தான் வந்து ஜிடிபி. இறுதிநிலை பண்டங்கள் மற்றும் பணிகள் என்பது என்ன? அதுக்குரிய டெஃபினிஷன் என்னன்னா, நுகர்வுக்காக அல்லது பயன்பாட்டிற்காக உள்ள பண்டங்கள் மற்றும் பணிகளாகும். நுகர்வுக்காக அல்லது பயன்பாட்டிற்காக உள்ள பண்டங்கள் மற்றும் பணிகள் இறுதிநிலை பண்டங்கள் மற்றும் பணிகள் என அழைக்கப்படுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கூற்றுகள் கொடுத்து கேட்பாங்க. இதில் எது சரியானது, எது தவறானது, அந்த மாதிரி கூற்றுகள் கொடுத்து கேட்பாங்க. அதனால் வரி வரியாக படிக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். பாயிண்ட்ஸ் டைரக்ட் கொஸ்டின்ஸ் கேட்குறது ஜிகேவை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கம்மி தான். இந்த மாதிரி கூற்று காரணம், பேராகிராஃப் இது மாதிரி தான் கொடுத்து கேட்பாங்க. அதெல்லாம் பாடம் ஃபுல்லாக வந்து தரவு பண்ணணும். உங்களுக்காக நம்ம ஒவ்வொரு வரியுமே வந்து கொஸ்டினாக வந்து கொடுத்துருக்கோம், யூஸ் பண்ணிக்கோங்க. ஆறாவது கொஸ்டின், இந்திய ரூபாய் குறியீட்டை அறிமுகம் செய்தவர் உதயகுமார். எப்போ அறிமுகம் செய்யப்பட்டதுன்னா ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வந்து அறிமுகம் செய்யப்பட்டது. இந்திய ரூபாய் குறியீட்டை அறிமுகம் செய்தவர் உதயகுமார். ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்து, மாதம் ஜூலை பதினஞ்சு. எந்த பண்டங்கள் மற்றும் பணிகள் மற்றொரு பண்ட பணிகளை உற்பத்தி செய்ய பயன்படுகிறதோ மற்றும் மற்ற பண்ட பணிகளை உற்பத்தி செய்ய ஒரு பகுதியாகிறதோ அதை இடைநிலை பண்டங்கள் என கூறியவர்கள் யார்? answer டைலர் கோவன் மற்றும் அலெக்ஸ் டாபராக். மறுபடியும் ரீட் பண்ணுறேன். எந்த பண்டங்கள் மற்றும் பணிகள் மற்றொரு பண்ட பணிகளை உற்பத்தி செய்ய பயன்படுதோ அல்லது மற்ற பண்ட பணிகளை உற்பத்தி செய்ய ஏதேனும் ஒரு பகுதி ஆகிறதோ அதனை இடைநிலை பண்டங்கள் என அழைப்பர். இவ்வாறு சொன்னவங்க யாருன்னா டைலர் கோவன் மற்றும் அலெக்ஸ் டாபரக். மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் எது மட்டும் சேர்க்கப்படுகிறது? answer இறுதிநிலை பண்டங்கள். மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் எது மட்டும் வந்து சேர்க்கப்படுதுன்னா இறுதிநிலை பண்டங்கள். இடைநிலை பண்டத்தின் மதிப்பை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் சேர்த்தால் அதன் விளைவை வந்து இருமுறை கணக்கிடுதல். இறுதிநிலை பண்டத்திற்கு எடுத்துக்காட்டு தேநீர், டீ. இறுதிநிலை பண்டத்திற்கு தேநீர் வந்து எடுத்துக்காட்டு. ஒரு நாட்டில் ஓராண்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த மதிப்பு நாட்டு வருமானம் என அழைக்கப்படுது. நாட்டு வருமானம் மொத்த நாட்டு உற்பத்தி அல்லது நாட்டு வருமான ஈவு என அழைக்கப்படுது. நாட்டு மக்களால் ஒரு வருடத்தில் உற்பத்தி செய்யப்பட்ட வெளியீடுகளின் மதிப்பு மொத்த நாட்டு உற்பத்தி ஜிஎன்பி என அழைக்கப்படுது. நாட்டு மக்களால் ஒரு வருடத்தில், அதாவது ஒரு வருடத்தில் அவர்கள் ஈட்டிய வருமானம், பண்டங்கள் மற்றும் பணிகள் செய்யப்பட்ட வெளியீடுகளின் மதிப்பு வந்து மொத்த உள்நாட்டு மொத்த நாட்டு உற்பத்தி, மொத்த உள்நாட்டு உற்பத்தினா ஜிடிபி, மொத்த நாட்டு உற்பத்தி ஜிஎன்பி என அழைக்கப்படுது. வெளிநாட்டு முதலீடு மூலம் ஈட்டிய லாபமும் இந்த ஜிஎன்பியில் வந்து அடங்கும். ஒரு ஆண்டில் நாட்டின் புவியியல் எல்லைகளுக்குள் உள்ள உற்பத்தி காரணிகளால் உற்பத்தி செய்யப்பட்ட வெளியீடுகளின் மொத்த மதிப்பு மொத்த உள்நாட்டு உற்பத்தி என அழைக்கப்படுது. மொத்த நாட்டு உற்பத்தியிலிருந்து மூலதன தேய்மானத்தின் மதிப்பை நீக்கிய பின் கிடைக்கும் பண மதிப்பு நிகர நாட்டு உற்பத்தி என அழைக்கப்படுது. மொத்த நாட்டு உற்பத்தியிலிருந்து மூலதன தேய்மானத்தின் மதிப்பை நீக்கிய பிறகு கிடைக்கும் பண மதிப்பு நிகர நாட்டு உற்பத்தி என அழைக்கப்படுது. நிகர நாட்டு உற்பத்தி என்என்பி இது என்னன்னா மொத்த நாட்டு உற்பத்தி மைனஸ் தேய்மானம். மொத்த நாட்டு உற்பத்தி ஜிஎன்பி மைனஸ் தேய்மானம், இதில் வர மதிப்பு தான் நிகர நாட்டு உற்பத்தி. நிகர உள்நாட்டு உற்பத்தி என்பது மொத்த உள்நாட்டு உற்பத்தியினுடைய ஒரு பகுதியாகும். நிகர உள்நாட்டு உற்பத்தி என்பது மொத்த உள்நாட்டு உற்பத்தியினுடைய ஒரு பகுதியாகும். மொத்த உள்நாட்டு உற்பத்தியிலிருந்து தேய்மானத்தை, அதாவது தேய்மானம் அப்படின்னா செலவு செய்கிறது, செலவின் அளவை கழித்து பின் கிடைப்பது வந்து நிகர உள்நாட்டு உற்பத்தி. மக்களின் வாழ்க்கை தரத்தை உணர்த்தும் ஒரு கருவி தலா வருமானம். மக்களின் வாழ்க்கை தரத்தை உணர்த்தும் ஒரு கருவி வந்து தலா வருமானம். நாட்டு வருமானத்தை மக்கள் தொகையில் வகுப்பதன் மூலம் பெறப்படுவது தலா வருமானம். நாட்டு வருமானத்தை மக்கள் தொகையில் வகுப்பதன் மூலம் பெறப்படுவது தலா வருமானம். இந்தியாவில் முதன் முதலாக தனி வருமானத்தை பற்றி கூறியவர் தாதாபாய் நவ்ரோஜி. இந்தியாவின் முதல் முதலாக தனி வருமானத்தை பற்றி கூறியவர் தாதாபாய் நவ்ரோஜி.
வறுமையும் பிரிட்டனுக்கொவ்வாத இந்திய ஆட்சியும் என்ற புத்தகத்தை எழுதியவர் தாதாபாய் நவ்ரோஜி. வறுமையும் பிரிட்டனுக்கொவ்வாத இந்திய ஆட்சியும் என்ற புத்தகத்தை எழுதியவர் தாதாபாய் நவ்ரோஜி. நேர்முக வரி விதிப்பிற்கு முன் தனிநபர்கள் மற்றும் ஒரு நாட்டின் குடும்பங்களின் மூலம் அனைத்து ஆதாரங்களில் இருந்தும் பெறப்படுகின்ற மொத்த பண வருமானத்தை எவ்வாறு அழைக்கின்றோம்? answer தனிப்பட்ட வருமானம். தனிநபர்கள் மற்றும் குடும்பங்களின் உண்மையான வருமானத்தில் நுகர்வுக்கு செலவிடப்படுகின்ற வருமானத்தை செலவிட தகுதியான வருமானம் என அழைக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டம் மற்றும் பணிகளின் அங்காடி மதிப்பே ஒரு நாட்டினுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தி. எந்த ஆண்டு சைமன் குஸ்னட் என்பவரால் ஜிடிபியின் நவீன கருத்து முதன் முதலில் உருவாக்கப்பட்டது? answer ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. எந்த ஆண்டு சைமன் குஸ்னட் சைமன் குஸ்னட் என்பவரால் ஜிடிபியினுடைய நவீன கருத்து முதன் முதலில் உருவாக்கப்பட்டது? answer ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல. ஜிடிபினா மொத்த உள்நாட்டு உற்பத்தி. மொத்த உள்நாட்டு உற்பத்தி என்பது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு நாட்டில் உற்பத்தி செய்த அனைத்து இறுதி பண்ட பணிகளுக்கு மேற்கொள்ளும் செலவுகளின் கூட்டுத்தொகையின் பெயர்தான் செலவின முறை. பள்ளிகள் மற்றும் வங்கிகளில் பந்து முனை பேனாக்கள் அனுமதிக்காத ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. ஜிடிபி சம்பந்தப்பட்ட ஆவணங்களை பாதுகாப்பது மத்திய புள்ளியியல் நிறுவனம். ஜிடிபி சம்பந்தப்பட்ட ஆவணங்களை என்ன அமைப்பு வந்து பாதுகாக்குதுன்னா மத்திய புள்ளியியல் நிறுவனம். தொழில்துறையின் உற்பத்தியை வருடாந்திர கணக்கெடுப்பு நடத்தி தொழில்துறை உற்பத்தி குறியீடு, நுகர்வோர் விலை குறியீடு, தொழில்துறை உற்பத்தி குறியீடு ஐஐபி, நுகர்வோர் விலை குறியீடு சிபிஐ போன்ற குறியீடுகளை வெளியிடுவது மத்திய புள்ளியியல் துறை. இந்திய பொருளாதாரம் பரவலாக எத்தனை துறைகளாக பிரிக்கப்படுகிறது? answer மூன்று துறைகளாக பிரிக்கப்படுது. முதன்மை துறை, இரண்டாம் துறை, மூன்றாம் துறை. எந்த துறை வந்து முதன்மை துறை என அழைக்கலாம்? answer வேளாண்மை துறை. முதன்மை துறைக்கு உதாரணம் கால்நடை பண்ணை, மீன் பிடித்தல், சுரங்கங்கள், காடுகள் வளர்த்தல், சோளம், நிலக்கரி போன்ற மூலப்பொருட்களை உற்பத்தி செய்வது. முதன்மை துறை வேளாண்மை. எந்த துறையை இரண்டாம் துறை என அழைக்கலாம்? answer தொழில்துறை. இரண்டாம் துறையில் வருவது வந்து இரும்பு, எஃகு தொழில், ஜவுளி தொழில், சணல், சர்க்கரை, சிமெண்ட், காகிதம், பெட்ரோலியம், வாகன தொழிலகம் மற்றும் சிறு தொழில்கள். இது எல்லாமே இரண்டாம் துறையில் வரும். மூன்றாம் துறை வந்து பணிகள் துறை. இதில் வந்து எது எது வருதுன்னா அறிவியல் ஆராய்ச்சி, போக்குவரத்து தகவல் தொடர்பு, வர்த்தகம், அஞ்சல் வங்கி, கல்வி, பொழுதுபோக்கு, சுகாதாரம் மற்றும் தகவல் தொழில்நுட்பம். இது எல்லாமே வந்து மூன்றாம் துறையில் வரும். முதன்மை துறை தொழில்துறை, முதன்மை துறை வேளா வேளாண் துறை விவசாயத்துறை, இரண்டாம் துறை தொழில்துறை, மூன்றாம் துறை பணிகள் துறை.
எந்த நூற்றாண்டின் பொருளாதார நிபுணர்கள் மூன்றாம் நிலை பணிகளை நான்காம் நிலை மற்றும் ஐந்தாம் நிலை பணிகள் துறைகளிலிருந்து வேறுபடுத்திட முடியும் என்றனர்? answer இருபதாம் நூற்றாண்டில். இந்தியாவில் எந்த துறை மிக பெரியது? answer பணிகள் துறை. நடப்பு விலையில் மொத்த மதிப்பு கூடுதலில் பணிகள் துறையில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு டு பத்தொம்போதில் எவ்வளவு மதிப்பிடப்பட்டுள்ளன? answer தொண்ணூற்றி ரெண்டு டு தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி இருபத்தாறு லட்சம் கோடி. வேளாண் பொருட்கள் உற்பத்தியில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? answer இரண்டாவது இடம். உலகின் மொத்த வேளாண் பொருட்களின் உற்பத்தியில் இந்தியாவின் பங்கு ஏழு புள்ளி முப்பத்தொன்பது சதவிகிதம். உலகில் இந்தியா தொழில்துறையில் எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? answer எட்டாவது இடம். உலகில் இந்தியா பணிகள் துறையில் ஆறாவது இடத்தை வந்து பிடித்துள்ளது. விவசாயத்துறையில் பங்களிப்பு உலக சராசரியை விட எவ்வளவு அதிகமாக உள்ளது? answer ஆறு புள்ளி நாலு சதவிகிதம். தொழில்துறையின் பங்களிப்பு உலக சராசரியை விட முப்பது சதவிகிதம் குறைவாக உள்ளது. பணிகள் துறையின் பங்களிப்பு உலக சராசரியை விட அறுபத்தி மூணு சதவிகிதம் குறைவாக உள்ளது. ஒரு பொருளாதாரத்தில் ஒரு பகுதி தொழில் அல்லது துறையில் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் மற்றும் பணிகளின் மதிப்பு மொத்த மதிப்பு கூடுதல் என அழைக்கப்படுது. பொருளாதார வளர்ச்சி என்பது பொருளாதார முன்னேற்றத்தின் ஓர் அம்சமாகும் என்று கூறியவர் அமர்த்தியா சென். பொருளாதார வளர்ச்சி என்பது பொருளாதார முன்னேற்றத்தினுடைய ஓர் அம்சமாகும் என்று கூறியவர் அமர்த்தியா சென். பொருளாதார வளர்ச்சியை கணக்கிடும் முக்கிய அளவுகோல் எது? Answer G D P, G N P. G D P மொத்த உள்நாட்டு உற்பத்தி, ஜிஎன்பி மொத்த தேசிய உற்பத்தி. பொருளாதார வளர்ச்சியை கணக்கிடும் முக்கிய அளவுகோல் ஜிடிபி, ஜிஎன்பி. ஒரு பொருளாதாரத்தின் உண்மையான முன்னேற்றத்தை அளப்பதற்கு சரியானது மனிதவள மேம்பாட்டு குறியீடு ஹெச்டிஐ. அமர்த்தியா சென் நோபல் பரிசு பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு. அமர்த்தியா சென் எந்த ஆண்டு நோபல் பரிசு பெற்றார்? answer ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு. இந்தியா எல்லைகளை திறந்த வர்த்தகத்தை ஏற்க முடிவு செய்து அதன் பொருளாதாரம் தாராளமயமாக்கப்பட்டு வெளிநாட்டு நிறுவனங்களை இந்திய பொருளாதாரத்திற்குள் அனுமதிப்பதன் மூலம் எந்த ஆண்டு வரை இந்த பார்வை தொடர்ந்தது? answer ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று. பிறப்பின் போது எதிர்பார்க்கப்பட்ட ஆயுட்காலம் அறுபத்தஞ்சு ஆண்டுகள். ஐந்து வயதுக்குட்பட்ட எவ்வளவு குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாடுடன் உள்ளன? answer நாற்பத்தி நாலு சதவிகிதம். பதினைந்து வயதிற்கு மேலும் உள்ள மக்கள் தொகையில் எவ்வளவு பேர் கல்வியறிவு பெற்றவர்களாக உள்ளனர்? answer அறுபத்தி மூணு சதவிகிதம். இந்தியாவில் முப்பத்தைந்து வயதிற்குட்பட்ட உழைக்கும் வயதில் வேகமாக வளரும் மக்கள் தொகையில் எத்தனை மில்லியன் பேர் உள்ளனர்? answer எழுநூறு மில்லியன். இந்தியாவில் உலக மக்கள் தொகை மாற்றத்தில் கடந்த இரண்டு சகாப்தங்களாக உழைக்கும் வயது மக்களின் பங்கு ஐம்பத்தெட்டு சதவிகிதத்திலிருந்து எவ்வளவாக உயர்ந்துள்ளது? answer அறுபத்தி நாலு. மனிதவள மேம்பாட்டு குறியீடு வாழ்க்கை தரம், கல்வி, வாழ்நாள் எதிர்பார்ப்பு.
மனிதவள மேம்பாட்டு குறியீடு எந்த அமைப்பால் வெளியிடப்படும்? யுஎன்டிபி என்ற அமைப்பால். மனிதவள மேம்பாட்டு குறியீடு வெளியிடும் யுஎன்டிபி அமைப்பில் எத்தனை உறுப்பு நாடுகள் இருக்கு? answer நூற்றி எண்பத்தி ஒன்பது. சமீபத்தில் வெளியிடப்பட்ட மனித வளர்ச்சி குறியீடில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? answer நூற்றி முப்பதாவது இடம். மனித மேம்பாட்டு குறியீடு எந்த ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்டது? answer ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. மனித மேம்பாட்டு குறியீடு அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. மனித மேம்பாட்டு குறியீடு யார் வந்து அறிமுகம் செஞ்சாங்கன்னா முகப் உல் ஹிக். மனித மேம்பாட்டு குறியீட்டை அறிமுகம் செய்தவர் முகஹப் உல் ஹிக். இவர் வந்து எந்த நாட்டை சேர்ந்தவர்னா பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர். யுஎன்டிபியில் வெளியிடப்பட்ட சமீபத்தில் மனித வளர்ச்சி மதிப்பீடுகளில் இந்தியா நூற்றி எண்பத்தி ஒன்பது நாடுகளில் எந்த இடத்துல இருக்கு? நூற்றி முப்பதாவது இடம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு டு ரெண்டாயிரத்தி பதினேழின் இடைப்பட்ட காலத்தில் இந்தியாவின் எஸ்டிஐயின் மதிப்பு ஜீரோ புள்ளி நாலு ரெண்டு ஏழு சதவிகிதத்திலிருந்து எவ்வளவாக உயர்ந்துள்ளது? answer ஜீரோ புள்ளி ஆறு நாலு சதவிகிதமாகும். மொத்த தேசிய வளர்ச்சி ஜிஎன்ஹெச். மொத்த தேசிய வளர்ச்சி என்பது என்ன அரசாங்கத்தை வழிநடத்தும் தத்துவம்? answer பூட்டான். ஜிஎன்ஹெச் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் ஜிக்மே சிங்கே வாங்சுக். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு உருவாக்கினார். இவர் பூட்டான் அரசர். ஜிஎன்ஹெச் என்ற வார்த்தையை பூட்டான் அரசர் உருவாக்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. பம்பாய் விமான நிலையத்தில் ஃபைனான்சியர்ஸ் டைம்ஸ் என்ற பத்திரிகைக்கு பிரிட்டிஷ் பத்திரிகையாளரின் நேர்காணலில் ஜிஎன்பியை விட ஜிஎன்ஹெச் மிக முக்கியமானது என்ற கருத்தை முன்வைத்தவர் ஜிக்மே சிங்கயே வாங்சுக். எந்த பத்திரிகையெல்லாம்? ஃபைனான்சியர்ஸ் டைம்ஸ் பத்திரிகையில் பிரிட்டிஷ் பத்திரிகையாளரின் நேர்காணலில் சொல்லியிருக்காரு. யாருன்னா ஜிக்மே சிங்கேயே வாங்சுக். என்ன சொல்லியிருக்காருன்னா ஜிஎன்பியை விட ஜிஎன்ஹெச் வந்து முக்கியமானது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஐக்கிய நாடுகள் சபை எந்த ஆண்டு மகிழ்ச்சி வளர்ச்சிக்கான ஒரு முழுமையான அணுகுமுறையை நோக்கி என்ற தீர்மானத்தை நிறைவேற்றியது? answer ரெண்டாயிரத்தி பதினொன்று. ஜிஎன்ஹெச் எத்தனை தூண்கள் உடையது? answer நான்கு. எதுனா ஒரு நிலையான மற்றும் சமமான பொருளாதார வளர்ச்சி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, தே கலாச்சார பாதுகாப்பதும் மேம்படுத்தப்படுவதும், நல்லாட்சி திறன். ஜிஎன்ஹெச்சின் எத்தனை களங்கள் உள்ளன? answer ஒன்பது களங்கள். என்னென்னா உளவியல் நலன், உடல் நலம், நேர பயன்பாடு, கல்வி, கலாச்சார பன்முகத்தன்மை, நல்ல ஆட்சித்திறன், சமூகத்தின் உயர்வு, சுற்றுச்சூழல் பன்முகத்தன்மை, வாழ்க்கை தரம். ஒன்பது களங்களை கொண்டது ஜிஎன்ஹெச்.
இந்த வீடியோவில் வந்து tenth standard economics இல் முதல் பாடத்தில் இருக்க line by line questions தான் வந்து பார்த்தோம். ஸோ பாடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாயிண்ட்ஸாக இருக்கும். இதை ஒரு தடவை அல்லது ரெண்டு தடவை நீங்கள் கேட்டுட்டிங்கன்னா உங்களுக்கே வந்து மெமரி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி வந்து ஜிகேவை பொறுத்தளவுக்கு டைரக்ட் கொஸ்டின்ஸ் கேட்குறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி. எப்பயுமே இந்த மாதிரி கூற்று காரணம், பேராகிராஃபு, சரியாக தவறா அந்த மாதிரி தான் வந்து கேட்பாங்க. அதனால் பாடம் ஃபுல்லாக வந்து ஜிகேல படித்து தான் ஆகணும், சரிங்களா? ஸோ உங்களுக்காக நம்ம line by line questions வந்து எந்த லைனுமே மிஸ் ஆகாமல் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க வீடியோஸும் வந்து பாருங்கள். அடுத்தடுத்து நம்ம சேனலில் கொடுக்குற வீடியோஸும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.